தேர்தலுக்கு இன்னும் 8 தினங்களே உள்ள நிலையில் கட்சி தலைவர்கள் வேட்பாளர்களுக்கு இணையாக நடிகர் நடிகைகளும் தங்கள் சார்ந்த கட்சிகளுக்காக தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகிறார்கள். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூருக்கு கை சின்னத்தில் ஆதரவு கேட்டு திருத்தங்கலில் நடிகர் கருணாஸ் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது சாமிக்காக அரசியல் நடத்துவது பாஜக, ஆனால் பூமிக்காக அரசியல் நடத்தி வருபவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் என்று பெருமை பாராட்டினார்.
விட்றாத, நாளைக்கு உன் புள்ள குட்டியில இங்க வாழ முடியாது. நாளைக்கு திருப்பூர் மாதிரி ஆயிரும் சிவகாசி, கோயம்புத்தூர் மாதிரி ஆயிரும். புரிஞ்சுக்கோ. நாளைக்கு கோயம்புத்தூர்ல ஒட்டுறான் போஸ்டரு, திருப்பூர்ல ஒட்டுறான் போஸ்டரு. என்ன போஸ்டர் ஒட்டுறான்? ஹிந்தியில அடிச்சு ஒட்டுறான் போஸ்டர், ஹிந்தியில ஒட்டுறான் போஸ்டர். எங்க? தமிழ்நாட்டுக்குள்ள. நாளைக்கு அதே போஸ்டர் விருதுநகருக்குள்ள வராதுன்னு உன்னால சொல்ல முடியுமா? சிவகாசிக்குள்ள வராதுன்னு உன்னால சொல்ல முடியுமா? நாளைக்கு இன்னைக்கு 70% இந்த பட்டாசு தொழிலை செய்யக்கூடிய இந்த பகுதியுடைய முதலாளிகளுக்கு போட்டியா அவன் இதே ஊருக்குள்ள வரமாட்டான்னு உன்னால சொல்ல முடியுமா? தயவு கூர்ந்து பாருங்க, தயவு கூர்ந்து யோசிச்சு பாருங்க. அதனாலதான் இன்னைக்கு தேசத்தை காப்போம் அழைக்கிறேன் ஸ்டாலின் அண்ணன் சொல்றாருன்னா தேசம் அந்த நிலைமையில இருக்கு.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து அவிநாசி அருகே உள்ள திருமுருகன் பூண்டியில் நடிகை நமிதா வாக்கு சேகரித்தார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மோடி எது செய்தாலும் நமது நலனுக்காகவே என்றார்.
பேசிக் ஆக்ஷன் எல்லாருக்கும் ஏற்கனவே காமிச்சிட்டு அப்புறம் மோடிஜி இப்போதான் புதுசா ஒரு மாசம் முன்னாடி ஒரு பெரிய ஸ்பீச் கொடுத்தாச்சு. அப்போ என் தலைவர் என்ன சொன்னார் மோடிஜி, தட் இப்போ எலெக்ஷன்ல ரூலிங் பார்ட்டியில வந்து அப்புறம் அவர் இன்னொரு ஏதாவது பெரிய பெரிய ஸ்டெப்ஸ் எடுக்க போறாரு. ஸோ அதுக்காக நான் எதிர்பார்க்கிறேன். இப்போ நம்மக்காக வேற ஏன்னா நான் எப்படி சொல்வேன், அவர் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணியாச்சது எல்லாம் நம்ம நலனுக்காக தான் பண்ணியாச்சு. ஸோ இது அப்புறம் கூட என்ன வரப்போறேன்னு அதை எதிர்பார்க்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி குமரி மாவட்டத்தில் பரப்புரை மேற்கொண்ட திண்டுக்கல் லியோனி அஞ்சு கிராமம் சந்திப்பில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்துக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது இந்த நாட்டிற்கு எதுவுமே செய்யாமல் நாடகம் போட்டு வரும் மோடியின் முகத்திரையை கிழிக்கப் போகும் நாள்தான் ஏப்ரல் 19 என்றார். அத்துடன் பெண்களுக்கு மரியாதையும் சுதந்திரத்தையும் தந்த ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி என்றார்.
இப்போ ஒரு வீட்டில் யாராவது ஒரு பொம்பளை பிள்ளையா பிறந்திருப்பீங்க, அவங்க அப்பாவுக்கு சுகம் இல்லைன்னு வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்குது, மாமா எங்க அப்பாவுக்கு சுகம் இல்லை மாமா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன், இங்கே தான் ராஜா கமங்கலத்தில் தான் இருக்கான், போய் பார்த்துட்டு வந்துடட்டா அப்படின்னா வீட்டுக்காரு ஓடி சம்பளம் வாங்கி காசு தர்றேன் அப்புறம் போ, எங்க அப்பாவுக்கு ரொம்ப முடியலன்னு சொல்றாங்கங்க.
நான் போயிட்டு வந்துடுறேங்க ஒரு எட்டு. ஓடி, உங்க என்ன பெரிய லாடு லபக்கு தாசா ஓடி அப்படின்னு திட்டுறான். இது எப்ப 3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப எல்லாம் பெண்கள் வீட்டுக்காரரை பார்த்து, எங்க அப்பா போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன், வீட்டை பார்த்துக்குங்க அப்படின்ட்டு போகுது. பஸ்ஸுக்கு காசுக்கு என்னடி செய்வ? எங்க அண்ணன் ஸ்டாலின் பஸ் விட்டுருக்காரு, அதுல போவேன். உங்க அப்பாவுக்கு சாத்துக்குடி ஹார்லிக்ஸ் பாட்டெல்லாம் வாங்கி கொடுக்கணும், காசுக்கு எங்க போவ? மாசம் 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல வருது, அதுல எங்க அப்பாவுக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லி பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தையும் வீட்டுல மரியாதையும் ஏற்படுத்தி கொடுத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.
பொள்ளாச்சி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் கார்த்திகேயனுக்கு ஆதரவாக திரைப்பட நடிகை கௌதமி கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி மற்றும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆலந்துறை பகுதியில் பரப்புரை நிகழ்த்திய அவர் திடீரென தெலுங்கு மொழியில் பேசியதால் கூட்டத்தில் இருந்தவர்கள் முகம் சுளித்தனர்.
ఉగాది శుభాకాంక్షలు. మీరందరూ పిల్లలతోనూ పెద్దవాళ్ళతోనూ అందరూ కలిసి ఈ సంవత్సరం మీ అందరికీ చక్కగా ఆరోగ్యంగా సంతోషంగా ఉండాలి. ఆ సంతోషం తీసుకొచ్చే మొదటి విషయం ఏంటంటే మన వేలుమణి అన్నం గారి వేట్పాలర్ కార్తికేయన్ గారిని మనం రెట్టేయలై రెండాకులు.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் நவாஸ் கனியை ஆதரித்து நடிகர் வாகை சந்திரசேகர் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். ஆவுடையார் கோயில், நாகுடி ஆகிய பகுதிகளில் அவருக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அவர், வங்கிக் கணக்கில் 15 லட்சம் ரூபாய் போடுவதாக கூறிய மோடி 15 பைசா கூட போடவில்லை என்று சாடினார்.
ஏன்னா இத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச மோடி ஒரு நாட்டோட பிரதமர், விதவிதமா கோட்டு போடுறாரு, அதுக்கு மேல ஒரு கோட்டை போடுறாரு, கலர் கலரா போடுறாரு, தாடி அப்படியே வந்து ட்ரிம் பண்ணிக்கிறாரு. எவ்வளவு ஒரு நாட்டோட பிரதமர்ன்றப்ப அந்த வேலைகளை செய்யறதை விட்டு விட்டு தன்னை அலங்காரப்படுத்திக்கிறது தான் அவர் முக்கியமா இருக்கார். ஓட்டு போட்ட மக்களை மறந்துட்டு உலகம் பூரா சுத்திட்டு இருக்காரு. அது மாதிரி நானும் மேக்கப் போட்டு இங்க வந்து நிக்கலாம்ல. ஆனால் இங்கே நான் நிற்கின்ற போது உங்களில் ஒருவராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் சகோதரராக, உங்கள் குடும்பத்தில் ஒருவராக நான் வந்து நிற்கிறேன். திமுக காரனாக நிற்கிறேன். திமுக ஆட்சியில என்ன சாதனை செய்தான்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல குறை இருந்தா சொல்லலாம். இதே சில விதிமுறைகள் காரணமாக சிலருக்கு வராமல் இருக்கலாம். ஆனால் பக்கத்து வீட்டுக்கு 1000 ரூபாய் வந்திருக்கும், அப்ப இங்க வராம இருக்கும். அதெல்லாம் இன்னொரு தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அதெல்லாம் சரி பண்ணிடலாம். அந்த திட்டம் நிறைவேற ஆரம்பிச்சிருச்சு. மோடி சொன்ன மாதிரி 15 லட்சம் எல்லா அக்கௌண்ட்ல போடுறேன்ட்டு போடவே இல்லை, அப்படி அல்ல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.